இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம். இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. அச்சப்படுவோம் என்றார்.
சிந்தாத்திரையாக போங்கோள். தஞ்சை எட்டியவுடன் அடியேனை ஒரு நொடி நின்று நினையுங்கோள்.
இன்றிலிருந்து மூவாம் நாள் நம்ம சோழ தேசம் நோக்கி பயணப்படுவோம். சோழ தேசத்தில் உமக்கு மகுடதாரண விழா நடக்கும்.
சோழன் அங்க போகும்போது சும்மா போல. எதிரிங்க யாரும் ஃபாலோ பண்ணி வரக்கூடாதுன்னு ஏழு ஆபத்துகளை உண்டாக்கிட்டு போயிருக்காங்க.
தூதன் வருவன், வதைக்கப்படுவன், மதலை விழிநீர் துடைப்பன், மாரி பெய்யும்.
அதன் பின்னர் அவன் எங்கு போனான், என்ன ஆனான் என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது.